بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சஹாபாக்களுடைய பேர பிள்ளைகள் சொல்றாங்க, இதுல ஹதீஸ்ல பதிவாக இருக்கு. இந்த கிதாப்ல நான் இன்று எடுத்து வந்திருக்கிற இந்த கிதாப் இது டாக்டர் முஹம்மது அலி சல்லாவின்னு சொல்லி லிபியாவை சேர்ந்த ஒரு ஆலிம் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உலக உலமா கவுன்சிலுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறார். அவர் மௌசுஅத்து சியர் என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சீராக்களை எல்லா கிதாப்ல புகாரில இருந்து முஸ்லிம்ல இருந்து எல்லா கிதாபுகள்ல இருந்தும் தொகுத்து ஒரு நல்ல ஒரு ஆர்டர்ல அவர் தொகுத்திருக்கிறார். இது ரெண்டு வால்யூம்ல வரக்கூடிய கிதாப். இதுல முதலாவதாக இதுல ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்துறார். அது என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல சஹாபாக்களுடைய காலத்துல எப்படி இருந்துச்சுன்னா, இது மிக முக்கியம். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹுடைய பேர புள்ள, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹுடைய கிராண்ட் சன் சொல்றாரு, அவரோட பேர் இஸ்மாயில். அவர் சொல்ற, கான அபி وجدي يعلمنا مغازي رسول الله صلى الله عليه وسلم يعدها علينا ويقول هذه ما آثار آباؤكم فلا تضيعوا ذكرها. அவங்க சொன்னாங்க, எப்படி என்றா ஒவ்வொன்றும் இதையும் எங்களுக்கு கற்றுத் தருவாங்க. எங்கட வாப்பா சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹுங்க வாப்பாவும் எங்கட அப்பாவும் எப்படி சொல்லித்தாங்க, இதுதான் வாப்பா விட்டு போற என்னுடைய அனந்தர சொத்துக்கள், இதை நீ வீணாக்கிறாதே என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீராவ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட கடந்த காலங்கள் அவங்களோட இருந்த அந்த லைஃப் மெமரிகளை ஷேர் பண்ணி சொல்லுவாங்களாம். இதுதான் நான் உங்களுக்கு விட்டு போறேன் வராச சொத்து, ஃபலா துதையுஹா, இதனுடைய ஞாபகங்களை இதனுடைய திக்ர நீங்க என்ன செய்ய மறந்துடாதீங்க. சஹாபாக்களுடைய வாழ்க்கை அல்லாஹ்வுடைய ரசூலுடைய ஞாபகம் இல்லாம கிடக்கு. அதே போல இன்னொரு மிக முக்கியமான ஒரு விடயம், அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய பேரப்பிள்ளை அவங்க சொல்றாங்க, குன்னா நுஅல்லிமுல் மகாசி அந்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கமா நுஅல்லிம ஸுவர் மினல் குர்ஆன். குர்ஆன எப்படி நாங்க படிக்கிறத போல குர்ஆனுடைய ஒவ்வொரு ஹரஃப், நாங்க இப்ப சின்ன புள்ளல் முதலாவது ஆரம்பிக்கிறத குர்ஆனை படிச்சு கொடுப்போம், அலிஃப் பாத்தா. குர்ஆனை படிக்கிறத போல எங்கட அப்பமார் வாப்பமார் எங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீராவை கற்று தந்தாங்க. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, இது சுன்னா, இது ஒரு பிதா ஹசனா, இது ஒரு நல்ல ஒரு பிதா, நல்ல ஒரு பிதா, ஒரு சுன்னா, நல்ல ஒரு சுன்னா. மன் சன்ன சுன்னத்தன் ஹசனத்தன், யாரு ஒரு நல்ல ஒரு சுன்னாவை அறிமுகப்படுத்துறாரோ ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா, அவருக்கு அந்த கூலி கிடைக்கும், அதுக்கு பின்னால மக்கள் அதை செய்ய செய்ய அந்த நன்மை கிடைக்கும். ஆனா இதுல மிக முக்கியமான ஒரு விடயம் என்னன்னா, அன்றாட எங்களோட வாழ்க்கையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு பாசம் முஹப்பத் வளர்றதுக்கு தான் இதுல நோக்கம். இதுல நோக்கம் மஜ்லிஸ்ல உட்கார்ந்து போறதல்ல, ஒரு ஆப்ஜெக்டிவ் அடையிறதுக்கான ஒரு ப்ரிப்பரேஷன், அதுக்கான ஒரு ப்ரிப்பரேஷன். எந்த அளவுக்கு அதிகமாக அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி நாங்க பேசுவோமோ, எந்த அளவுக்கு அதை பத்தி ஞாபகப்படுத்தப்படுமோ, அந்த அளவுக்கு அன்பு, முஹப்பத், பாசம் அதிகரிக்கும். குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு விடயத்தை முக்கியம் வைக்கிறான். எங்களோட லைஃப், எங்களோட வாழ்க்கை என்னன்னா மெமரிஸ். இதோட இன்றைக்கு பாடத்தை முடிப்பேன். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கும் நாங்க தொடருவோம். இன்றைக்கு ஒரு இன்ட்ரடக்ஷனாக நான் சொல்றேன். எங்களோட லைஃப், நாங்க யாருன்னா எங்களோட மெமரிஸ், எங்களோட பெற்றாரோட எங்களுக்கு இருந்த அனுபவங்கள், நண்பர்களோட இருந்த அனுபவங்கள் எல்லாம். எங்களோட முன்னோர்கள் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட இருந்து இந்த உலகத்தை அல்லாஹ் அனுப்பின சிறந்த மனிதன், முழு ஆலத்தாருக்கும் அருளாக அனுப்பப்பட்ட அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அனுப்புறல்லண்டா மனித இனத்தையே படைத்திருக்க மாட்டான் என்ற அடிப்படையிலையும் ரிவாயத்தில் இருக்கு. அந்த அளவுக்கு அப்படியான அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட வாழ்ந்தவங்க அந்த மெமரிஸ பாதுகாத்து எங்களுக்கு generation after generation, generation after generation, எத்தனை எத்தனை நூற்றாண்டு, பதினஞ்சு நூற்றாண்டுகள், பிப்டீன் செஞ்சுரிஸ் நாங்க இப்ப வாழ்றோம். One thousand four hundred forty six. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத் செஞ்சு பத்து வருஷம் என்ன அறுபத்தி மூணு வருஷம் வாழ்ந்தாங்க. அந்த ஃபார்ட்டி சிக்ஸோட நீங்க ஆட் பண்ணணும் இன்னும் பிப்டி த்ரீ. அந்த பிப்டி த்ரீ நீங்க ஆட் பண்ணீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் எத்தனை வரும்? Ninety nine, one thousand four hundred ninety nine. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தது ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வருடங்களுக்கு முன்னால. இப்ப ஆல்மோஸ்ட் எத்தனை செஞ்சுரிஸ்? Fifteen centuries. Fifteen செஞ்சுரிஸுக்கு முன்னால அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்தவங்க அது அனைத்தையுமே பாதுகாத்து ஜெனரேஷன் ஆஃப்டர் ஜெனரேஷன் எங்களுக்கு ஏற்றி வச்சாங்க. இது எங்களோட மெமரி. இது எங்களுடைய இந்த உலக வாழ்க்கையோட எக்ஸ்பீரியன்ஸோட அதை கலந்து, ஏனென்றா எங்களோட பெரிய Motivation ஹோப் என்னண்டா, நாளை கியாமத்தினால அல்லாஹுடைய ரசூலை நாங்க சந்திக்க போறோம். ஒவ்வொரு நாளும் அந்த தேட்டத்தோட வாழணும், அவங்கள நான் காணணுமே. இந்த காலத்துல அந்த ஃபேன் பேஸ் இருக்குது, ஆக்கள் சில ஆக்கள் சரியான பாப்புலர், ஏதோ ஒண்ணு செஞ்சு அந்த ஃபேனா மாறினத்துக்கு பிறகு அவங்களுக்கு என்ன நடக்கும்னா, அவரை கண்டா அப்படி எல்லாரும் சூழ்ந்து வருவாங்க. அவரை காண்டத்துக்கு இருக்கிற ஆசை, அவங்கள்ட்ட உட்கார்ந்து செல்ஃபியோட இருக்கிற ஈக்க ஆசை, அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு சிக்னேச்சர், அது ஒண்ணும் இல்ல, சாதாரண ஒரு பாட்டு படிச்சது அல்லது ஏதோ கிரிக்கெட் போல அடிச்சதாக ஏதோ ஒண்ணு செஞ்சவங்க, சும்மா ரோட்ல நடந்தாரு, ஏதோ ஒண்ணு சாதிச்சாரு, ஓடினாரு, அப்படி ஏதோ ஒண்ணு செஞ்சவங்க. ஆனா அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அல்லாஹ் முழு மனித இனத்துக்கும் உதாரணமாக இந்த உலகத்துல வேர்ல்ட் ரெக்கார்ட், நீங்க என்ன கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் என்ன இருந்தாலும் அந்த எல்லா ரெக்கார்டுக்கு அப்பால் ஒரு ரெக்கார்டை செஞ்ச ஒரே ஒரு நபர் தான் யாரு? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை யாராலையும் செய்ய முடியாது, அவங்களுக்கு முன்னால யாரும் செய்யவும் இல்லை, இதுக்கு பிறகு செய்ய போறோம் இல்லை. அது என்ன? இஸ்ரா வல் மிஅராஜுடைய பயணம். இஸ்ரா மிஅராஜுடைய பயணம் இருக்குது. அந்த ஜேர்னி சந்திர மண்டலத்துக்கு போயிட்டு வந்தார், வேர்ல்ட் ரெக்கார்ட். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த பயணம்? இஸ்ரா வல் மிஅராஜுடைய பயணம். ஒரு நைட்ல மஸ்ஜிதுல் ஹராம்ல இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு, மஸ்ஜிதுல் அக்ஸால இருந்து ஏழு வானங்களையும் தாண்டி அல்லாஹ்வுடைய அரிசிக்கு போயிட்டு அல்லாஹோட உரையாடி பேசி வந்தாங்க. அத்தஹியாத்னு சொல்றது அந்த நேரத்துல அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கம்யூனிகேஷனை தான் அப்படியே வந்து அங்கதான் தொழில் எடுத்துட்டு வந்தாங்க. மிஅராஜுடைய பயணத்தை தொழில். அத்தஹியாத் என்ன? அத்தஹியாத்துல் முபாரகாத்து ஸலவாத்து தய்யிபாத்து லில்லாஹ். அல்லாஹ்வை டிரெக்ட் அட்ரஸ் பண்ணாம ரசூல் சொன்னாங்க, உலகத்துல இருக்கிற எல்லா பிளெஸிங்ஸும் எல்லா நலவுகளும் எல்லா வாழ்த்துகளும் லில்லாஹ், அல்லாஹ்வுக்குரியது. தஹியாத்துல் முபாரகாத், எல்லாம் பரக்கத், எல்லாம் தஹியாத். தஹியாத்னா ஆல் கிரீட்டிங்ஸ், தஹியாத் அல் முபாரகாத் அஸ்ஸலவாத், எல்லா சாந்தி சமாதானம், அத்தய்யிபாத் எல்லா நலவுகளும் யாருக்கு? லில்லாஹ். அது சொன்னதோட அல்லாஹ் ரிப்ளை பண்றார் எப்படி? அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபி. அல்லாஹு அக்பர். முதலாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க, அல்லாஹ்வை புகழ்ந்தாங்க, அல்லாஹ்வுக்கு எல்லா கிரீட்டிங்ஸ் சொன்னதோட அல்லாஹ் என்ன சொன்னாங்க அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு? அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபி, உங்கள் மீது சலாம் உண்டாவதாக ஓ நபியே. இது நேராவா டிரெக்ட். அஸ்ஸலாமு அலைக டு you O prophet அய்யுஹன் நபி. அதுக்கு அப்புறம் என்ன வரும்? அத்தஹியாத். அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபி வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் உங்களுக்காக. அதுக்கு அப்புறம் அல்லாஹ்வுடைய ரசூல் சும்மா இருக்கல்ல, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு சலவாத்தையும் சலாமையும் பரக்கத்தை சொன்னதோட அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க என்ன? அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். அல்லாஹ்வுடைய ரசூல் எங்களை மறக்கல்ல, சொன்னாங்க அஸ்ஸலாமு அலைனா, எங்கள் மீது உண்ட சலாம் உண்டாகட்டும் எங்க எல்லாருக்கும், வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன், அல்லாஹ்வுடைய எல்லா சாலிஹான அடியார்கள் எங்கள் எல்லாரும், நாங்க எல்லாம் சாலிஹானவங்க, அதான் மஸ்ஜித்ல இருக்கிறோம், அதான் தொழுகைக்கு வந்தோம். அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். அதுக்கு பிறகு என்ன? அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூல். அதுதான் அந்த கம்யூனிகேஷன் தான் அப்படியே அத்தஹியாத்ல இருக்கு. அதான் தொழுகையில நாங்க ஓதுறோம். அந்த ரெக்கார்டை யாருக்கு உடைக்கலுமா?
யாரும் சரி போயிடுமா? ஒரு நைட்ல ஒரு நைட்ல போயிட்டு ஃபஜ்ர் நேரம் வரையிலுமா? இல்ல. So the greatest human being, the greatest ஹிஸ்டரியில அப்படியான ஒரு மனிதன் பிறந்தும் இல்ல, பிறக்க போறதும் இல்ல. அப்படி எங்களுக்கு இமேஜின் பண்ண முடியாது. அவங்கட உம்மத்தின் காரணத்தினாலதான் நாங்க பெஸ்ட் ஆஃப் the nation, நாங்க பெஸ்ட் ஆஃப் the nation, சிறந்த உம்மத்தாக மாறி இருக்கிறோம். ரசூலுல்லாஹி அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அந்த சீராவை படிக்கிறது இருக்குதே, என்ன the best human being உடைய சீரா. அது என்ன நடக்கும் என்ன, இது மிக முக்கியமான ஒன்று. எங்களுக்கு விளங்குறல்ல, வித்தவுட் எங்கட ரியலைசேஷன் இல்லாம எங்கட சூழல், எங்கட என்வாயரன்மெண்டால எங்கட கேரக்டர் டெவலப் ஆகிற, எங்கட உம்மா வாப்பாட டிஎன்ஏ, உம்மா வாப்பா பேசுற விஷயங்கள் சிலது இருக்குது டிரெக்ட் எஃபெக்ட், சிலது இருக்குது இன்டிரெக்ட் எஃபெக்ட். எந்த புத்தகங்கள் அதிகமா வாசிக்கிறாங்க பிள்ளைகள், ஒரு ஒரு வகையான கார்ட்டூனை படிச்சா பார்த்தாங்கன்னா தொடர்ந்து அந்த கேரக்டர் எஃபெக்ட் என்ன வரும்? சும்மா டைம் பாஸ் தான். அவங்க விளங்காமலே அதனுடைய இன்ஃபர்மேஷன் இல்ல மொல்ல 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 உள்ள போயிட்டு. அல்லாஹுடைய சீராவை படிக்கிறதுனால இருக்கிற நலவு என்னன்னா, நாங்க படிக்கிறோம் யாரா? The best of human being, best அஹ்லாக்ல best. அல்லாஹ்வே கரெக்ட் சர்டிபிகேட் கொடுத்தது என்ன? இன்னக லஅலா குலுகின் அதீம். நபியே, நிச்சயமா நீங்க தான் அந்த best, most most noble character. அல்லாஹ் அக்பர். யாரு கொடுக்கிற character certificate? The creator Allah, best. அப்ப அத பத்தி படிக்க படிக்க எங்களுக்கு நாங்க ரியலைஸ் ஆகாமலே எங்களை அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் அல்லாஹுடைய ரசூலுடைய கிட்ட எங்களுக்கு வரையல. ஆனா அதுல ஒரு ஃபைவ் பர்சன்ட் வந்தாலே அல்ஹம்துலில்லாஹ் எங்கேயோ போயிட்டுருவோம். அதுல ஒரு ஃபைவ் பர்சன்ட் அந்த கேரக்டர் வந்துட்டா எங்கேயோ போயிட்டுருவோம், நாங்க எங்கேயோ போயிட்டுருவோம். அப்ப எங்கட கேரக்டர், எங்கட சிறார்களுடைய, யூத்துடைய, வாலிபர்களுடைய கேரக்டர் டெவலப்மெண்ட், யாரோட நாங்க அசோசியேட் பண்றோமோ, எந்த விஷயத்தை அதிகமாக பேசுறோமோ, எந்த விஷயத்தை அதிகமாக கேட்கிறோமோ, எந்த சிந்தனையோட நாங்க வாழ்றோமோ, அது எங்கட கேரக்டர்ல பெரிய எஃபெக்ட் இருக்கு. சீராவை படிக்கிறதுல பெனிஃபிட் அதான். எவ்ரி டே, எவ்ரி வீக் ஒவ்வொரு மஸ்ஜிதிலையும் நடக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பாடம் தான் இது. தொடர்ந்து படிச்சு கொண்டே இருக்கணும், ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கணும். இரண்டாவது மிக முக்கியமான பெனிஃபிட், எங்கட வாழ்க்கைக்கு ஒரு டிரெக்ஷன், வாழ்க்கைன்ற ஒரு ஜேர்னி. நீங்க வாகனத்தை ஏறிக்கிறீங்க, இப்ப லைஃப் is going on, அந்த இன்ஜின் போயிட்டு கொண்டுதான் நிக்குது, ஆஃப் ஆகாது, it's moving, life move ஆகிக்கொண்டே இருக்குது. ஆனா உங்களுக்கு டிரெக்ஷன் தெரியலண்டா, வாகனத்தை ஏறிக்கிறீங்க, எங்க போகணும்டா, அது போயிட்டு கொண்டே இருக்குதுண்டா எப்படி இருக்கும் லைஃப்?
வாகனத்துல ஏறிக்கிறீங்க, இப்ப இந்த காலத்துல ஆட்டோ பைலட்னு ஒரு டெஸ்ட்ல ஒண்ணு ஏறிட்டீங்க, அது ஆட்டோ பைலட், அது போதும், நீங்களே ஏறிக்கிறீங்க, உங்களுக்கு எங்க போறேன்னு தெரியா, இது எப்ப நிக்கும்னு தெரியா, என்ன நடக்கும்னு தெரியா, என்ன அப்புறம் போதும், அது தானா பிரேக் அடிக்குது போது, உங்களுக்கு இறங்கி கொள்ளே இல்ல, போயிட்டு கொண்டே ஏழுமா நினைச்சா எங்களுக்கு லைஃப்ல இந்த ஸ்டாப் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணல. என்னோட வாழ்க்கை அப்படித்தான், லைஃப் அப்படித்தான் போயிட்டு கொண்டிருக்குது. ஆஹ் அப்படி ஏறினா எவ்வளவு பயமாயிருக்கும். அப்படியான ஒரு வெஹிக்கல்ல நாங்க ஏறினா எவ்வளவு பயத்துல இருப்போம். வெஹிக்கல் எங்க சரி போயிட்டு முட்டி சரி, அல்லது கரண்ட் என்ன எலக்ட்ரிசிட்டி அதோட சார்ஜ் முடிஞ்சு நிப்பாட்ட காட்டிலையும் எவ்வளவு பயத்துல இருப்போம். எங்கடா போறேன்னு தெரியாதே. அதுக்கு மேல என்னண்டா போற ரூட் தெரியுமேண்டா, அவ போறது சரி, வாகனம் தான் நிக்குது இல்ல, ஆனா போற ரூட் எனக்கு தெரியும், இந்த ரோட் தான், இந்த பார்க் ரோட்ல தான் போகுது, இப்படி போட்டு பேஸ் லைன் தான் போகுது, இங்கதான் போகுது, இவரு தெரியுமேண்டா கொஞ்சம் மன அமைதியாயிக்கும். தெரியாண்டா ரூட்டே தெரியாண்டா எவ்வளவு பயம் உண்டிக்கும். ஆஹ் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீராவ தீன மார்க்கத்தை படிக்கிறதுல மிக முக்கியமான ஒரு இது என்னண்டா, எங்கட லைஃப்ல எங்கட இலக்கு என்ன, எங்கட அடைய வேண்டிய எங்க அடைய போறோம், எங்கட விஷன் எங்க, எங்க போகுது, டிரெக்ஷன் எங்க நாங்க திரும்பணும், எந்த இடத்துக்கு போகணும் என்றதுக்கு ஒரு ஒரு வாழ்க்கை தரும். மூணாவது விஷயம், எங்கட லைஃப்ல நாங்க ஒவ்வொரு கட்டத்துல முகம் கொடுக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸையும் அல்லாஹ் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். ஒரு அனாதைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில ஆறுதல். ஏன் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அனாதை. அல்லாஹ் அக்பர். எந்த உங்களோட லைஃப்ல என்னென்னலாம் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்குதோ அது எல்லாத்துக்குமான ஆதாரம் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வாழ்க்கையில் இருக்குது. அது எங்களுக்கு ஒரு மன அமைதியை தரும். ஒரு குழந்தை இழந்துட்டீங்கடா, புள்ள இழந்துட்டீங்கடா, எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு ஆத்திரம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மகளை தவிர, ஒரு மகள் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு மகளை தவிர மத்த எல்லாம் புள்ளல அவங்களோட கையாலே அடக்கினாங்க. விட்டுட்டு போனது பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா மட்டும்தான். விட்டுட்டு போனது பாத்திமா ரலியல்லாஹு மட்டும்தான். அவங்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மௌத்தாயி ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்குள்ள அவங்களும் வஃபாத் ஆயிட்டாங்க. ஒரு வாப்பாக்கு எப்படி கஷ்டமா இருக்கும். மனைவியை இழந்த ஒரு கணவன், ஒரு மனைவியை இழக்கிற ஒரு கணவன், ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா இழந்தாங்க. எல்லாம் லைஃப்ல ஒரு மனுஷன் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுமோ, என்னெல்லாம் கஷ்டம், அந்த எல்லா எக்ஸ்பீரியன்ஸையும் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுத்தான். அந்த ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ்லயும் the best of response, react பண்ணாம பெஸ்டா அழகான முறையில எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து கொண்டாங்க, அதுல ஆதர்.
ஸல்லல்லாஹு சொன்னாங்க ஹதீஸ்ல, சொன்னா உங்களுக்கு உலகத்துல ஏதாவது ஒரு கவலை துக்கம் ஒன்று இழந்தீங்கண்டா நீங்க ஏண்ட இழப்ப நீங்க ஞாபகப்படுத்துங்க, உங்களோட எல்லா இழப்பும் அது ஒரு இழப்பாக இருக்காது, ஒரு லாஸ்டாக இருக்காது. அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு மனித இனத்துக்கு நடந்த பெரிய அருளும் ரஹ்மத்தும் ஹைரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிறப்பு. அதே போல இதே ரபீஉல் அவ்வல் மாசத்துல மனித இனத்துக்கும் குறிப்பாக இந்த உம்மத்துக்கு நடந்த பெரிய லாஸ்ட் என்னன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வஃபாத். அல்லாஹ் நாடி இருந்தா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பி இருந்தா அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆப்ஷனை கொடுத்தான். பொதுவா சொல்லுவாங்க, நபிமார்கள்ட்ட அனுமதி இல்லாம மலக்குல் மௌத் ரூஹ் எடுக்க மாட்டாங்க. நபிமார்கள்ட்ட அனுமதி கேட்டுதான் எடுப்பாங்க. அல்லாஹுடைய கட்டளை. ஆனா அந்த நபிட்ட ரெஸ்பெக்ட், அல்லாஹுடைய தூதரே.